தற்கால கவிதைகளிலே சோலைக்கிளியினுடைய கவிதைகளை நாங்கள் இன்று பார்க்க இருக்கிறோம். சீறி ஓடாத வருங்கால மனித நதி என்று சொல்லக்கூடிய பகுதி. உதுமாலெஃபை முகமது அதீக் எனும் இயற்பெயரை கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பிறந்தவர். கிழக்கு மாகாணம் கல்முனையை பிறப்பிடமாக கொண்ட ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பின்பு எழுத்தாளர்களிலே சிறந்த ஒரு எழுத்தாளராக இனங்காணப்பட்ட இவர் பல்வேறுபட்ட படைப்புகள், எட்டாவது நர நரகம், காகம் கலைந்த கனவு, ஆணிவேர் அறுத்த நான், பாம்பு நரம்பு மனிதன் என்று சொல்லி பல இலக்கியங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதிலும் சமகால பிரச்சனைகளை எடுத்துக்காட்டக்கூடிய ஒருத்தராக அக்காலகட்டத்தில் இருந்தது. குறியீட்டு படிமம், குறியீடு படிமம் முதலான உத்திகளோடு மொழியை லாவகமாக கையாண்டு எங்களுக்கு சிறந்த படைப்புகளை கொடுத்திருப்பதில் இந்த கவிஞர் சோலைக்கிளியினுடைய கவிதைகள் சிறப்பாக இறங்கியிருக்கின்றன. இந்த சோலைக்கிளி என்று சொல்லக்கூடிய கவிதை, சீறி ஓடாத வருங்கால மனிதனுடைய எனும் கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியான ஒரு கவிதை. இது பாம்பு நரம்பு மனிதன் அப்படிங்கிற கவிதை தொகுதியிலிருந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பார்க்கலாம் நாங்கள் என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பது பற்றி. அந்த எழுதத் தெரியாத பையன் இன்று என்னை சந்தித்தான். பெரிய பரிதாபத்தின் முழு மொத்த வடிவமாய் என் முன்னே நின்றான். மீசைக்கு உதை தூவி இளமை மழை பெய்ய பயிர் முளைத்த பருவம் ஏதோ அலுவலுக்கு வந்திருக்கிறான். கையொப்பம் இடு என்றேன். இடது கையின் பெருவிரலை ஊன்றி வெட்கிச் சிரித்தான். அது ஒரு செத்தச் சிரிப்பு. என் இதயம் கலன்று அவன் இட்ட உப்பத்தின் மேல் விழுந்தது. கரு கத்தியது, பின் கருகி பற்றியது. அவன் காதல் உணர்வுகளை என்னென்று ஒருத்திக்கு எழுதுவான். வருங்காலம் அழகு முகம், கீழுதடு இரத்தச் சிவப்பு, பின் விழுவாள் இவற்றில் மயங்கி காகம்போல் அவன் விழுந்தவளின் வேலி ஓரமெல்லாம் கரைந்து திரிவானோ? எழுத வருகின்ற உணர்ச்சிகளை ஒளியாக்கி வந்திருக்க கூடாது. அவன் இன்று அலுவலுக்கு எனக்கு நிறைய வேலைகள் இருக்கின்ற தினம் இன்று, இனி என்ன நான் இல்லை. அந்த எழுதத் தெரியாத வருங்கால மனித நதி போனாலும் நான் இருந்தபடி கதிரையிலே. உலக பாடசாலைகள் அனைத்தையுமே நினைத்துவிட்டு எண்ணுகிறேன், அந்த நதி வரும் நாளில் சீறி ஒளி எழுப்பி ஓடாது உறையும் சிறுதுளியா என்று சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஆகவே இதுல சொல்லப்படுகின்ற விடயம், இவன் ஒரு பரிதாபத்தினுடைய மொத்த உருவமாயிருக்கிறான். அந்த எழுதத் தெரியாத பையன் அவன் ஒரு நாள் ஒரு அலுவலுக்காக, ஒரு வேலைக்காக வந்திருக்கிறான். அப்படி வந்திருக்கக்கூடிய அந்த பையன் பரிதாபத்தினுடைய மொத்த வடிவமாய் அவன் முன்னே நிற்கிறான். இப்பொழுதுதான் மீசை சிறிதாக முளைத்திருக்கிறது. மீசைக்கு விதை தூவியிருக்கிறார்கள். மீசை லேசாக முளைத்திருக்கிறது. பயிர் முளைத்த பருவம், நல்ல இளமையான பருவம். ஏதோ அலுவலுக்கு ஏதோ வேலைக்கு வந்திருக்கிறான். கையொப்பம் இடுவென்றேன். கையொப்பம் இடச் சொன்னால் இடது கையின் பெருவிரலை ஊன்றி வெட்கிச் சிரித்தான். அது ஒரு செத்தச் சிரிப்பு. ஆகவே கையொப்பம் இட முடியாமல் இடது கை பெருவிரலை ஊன்றி வெட்கிச் சிரித்தமை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எழுத்தறிவின்மையால் அவன் படுகின்ற அந்த பாடம், அந்த பாடு இங்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அவன் வெட்கிச் சிரித்ததன் காரணமாக அந்த கவிஞரினுடைய இதயம் கலண்டு அவன் இட்ட ஒப்பத்தின் மேல் விழுந்து கத்தியது. அழகாக சொல்லப்ப அவனுடைய இதயம் அந்த கையொப்பத்தின் மேல் விழுந்து கத்தியது, பின் கருகி பற்றியது என்ற அழகான அடிகள் இந்த கவிதையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இளமை மழை தூவுகின்ற அல்லது இப்பொழுதுதான் அவனுடைய மீசை முளைக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த இளைஞன் தன் காதலுணர்வுகளை தன் காதலிக்கு உணர்த்தி எழுதிவிட முடியாமல் தவிக்க வேண்டி வரும் என குறிப்பிடப்படும். அவன் காதல் உணர்வுகளை என்னென்று ஒருத்திக்கு எழுதுவான். வருங்காலம், அழகு முகம், அழகு முகம், கீழுதடு இரத்த சிவப்பு. ஆகவே இந்த அழகான முகம், அவனுடைய உதடு இரத்த சிவப்பாக சிவந்திருக்கிறது. பெண் விழுவாள் இவற்றில் மயங்கி. ஆகவே இவனுடைய அழகு இங்கு எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. மீசைக்கு விதை தூவியவன், இரத்த சிவப்பு போன்ற உதடுகள், அழகிய முகம், இதனால் பெண்கள் இவளில் மயங்கி விழுவான். இருந்தாலும் இவன் தன்னுடைய உணர்வுகளை காகம் போல அவள் விழுந்தவளின் வேலி ஓரமெல்லாம் கரைந்து திரிவான். ஆகவே அப்படி விழுந்த அந்த பெண்ணினுடைய பெண்ணுக்கு காதலை தெரிவிக்க இவள் வாழக்கூடிய அந்த வீட்டினுடைய வேலி ஓரத்திலெல்லாம் போய் கத்தி கத்தி திரிஞ்சு கொண்டிருப்பானோ, கூறிக்கொண்டிருப்பானோ என்று மிக சொல்லியிருக்கா. ஒளியலால் அன்றி அவனால் எழுத்தினால் என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது. அப்ப காகம் போல கரைஞ்சி சொல்லி சொல்லி முடிக்க முடியாது. தன் காதல் உணர்வுகளை எப்படி ஒருத்துக்கு எடுத்துரைப்பான்? கரைந்து திரிவாவோ திரிவானோ என்று சொல்லலாம். கரைந் எழுத வருகின்ற உணர்ச்சிகளை ஒளியாக்கி வந்திருக்காகவே இவன் இப்பொழுது எனக்கு எழுதி கொடுக்க வேண்டிய விடயங்களை ஒளியாக்கி வந்திருக்கக்கூடிய, சத்தமாக மட்டும் ஏன்னா ஒளியாக்கி வந்திருக்க கூடாது அவன் என்று அலுவலுக்கு இன்றைய வேலைக்கு அவன் வந்திருக்க கூடாது.
எனக்கு நிறைய வேலைகள் இருக்கின்ற தினம் என்று. அப்போ இன்றைக்கு அவருக்கு அதிகமான வேலைகள் இருக்கின்ற தினத்தில் இவன் இப்படி வந்துட்டான், ரொம்ப கவலையாக இருக்கிறது. இனி என்ன நான் இல்லை, இனி அவன் என்ன செய்ய முடியாது, அவரால் அங்கு வேலை செய்யவே முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கான பரிதாபமான விடயமாக அங்கு சொல்லப்பட்டிருக்கு. எழுத முடியாது, அவரால் இனி வேலை செய்ய முடியாது, இனி என்ன நான் இனிமே இங்கு இல்லாத மாதிரி உணர்கிறேன். அந்த எழுதத் தெரியாத வருங்கால மனித நதி போனாலும் நான் இருந்தபடி இருக்கிறது. ஆகவே அவன் போயிட்டான், இருந்தாலும் என்னால் வேறு எந்த வேலைகளும் என்னால் செய்ய முடியவில்லை. ஏன்னா அந்த இளைஞனாகிய மனித நதி எழுத்தறிவை தொலைத்து விட்டதனால் வருங்காலம் அவனை வந்து எப்படி பார்க்க போகிறது என்ற ஒரு அவல நிலை இங்கே சொல்றது. ஆகவே அவர் அந்த கதிரையிலே இருந்தபடி உலக பாடசாலைகளை எண்ணி அவர் என்ன செய்கிறாரு, உலக பாட அனைத்து இணைத்து விட்டு எண்ணுகிறான். ஆகவே இதுல பாடசாலைகள் அனைத்தும் இந்த எழுதத் தெரியாத வருங்கால மனித நதியை நினைத்து வெட்கப்பட வேண்டும் என்பதாக இங்கே சொல்லப்படுறது. அவர் சொல்றார், இந்த உலக பாடசாலைகள் இத்தனை இருந்தும் அவனுக்கு கல்வி வழங்காத, ஏன்னா கல்வி வழங்குதல் பற்றிய நினைவுகளை அங்கு அவர் சொல்ல இருக்கிறார். இத்தனை பாடசாலைகள் இருந்தும் அவனுக்கு எழுத்தறிவு இல்லையே, இத்தனை பாடசாலைகள் இருந்தென்ன அவனுக்கு எழுத்தறிவு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அந்த நதி வரும் நாளில் சீறி ஒளி எழுப்பி ஓடாது உறையும் சிறுதுளி. ஆகவே அந்த மனித நதி மீண்டும் எனக்கு இங்கே வந்தால் என்னால் என்ன செய்ய முடியாது, சீறி பாய முடியாமல் உரைகின்ற அந்த இளைஞனாகிய மனித நதி எழுத்தறிவை தொலைத்துவிட்ட காரணத்தால் வருங்காலத்தில் சீறி பாய முடியாமல், சீறிப்பாய் என்றால் அவன் எதையுமே என்ன செய்ய முடியாது, சாதிக்க முடியாமல் என்று சொல். அந்த மனித நதி வரும் நாளில் சீறி ஓடாத, ஒளி எழுப்பி ஓடாது, உறைகின்ற சிறு துளியை அடங்கி ஒடுங்கிவிடும், சாதனை நிகழ்த்த முடியாமல் குறுகிய அளவில் வாழ்க்கை அமையும் என இங்கே கழிவிறக்க பாடல் என்று சொல்லப்பட்டது. அப்ப அந்த மனித நதிக்கு எதிர்காலத்திலே எந்தவித உயர்வும் இல்லாமல் அந்த வருங்கால மனித நதி ஓடாது. ஏன்னா ஒரு நதியானது சீறி எழுப்பி ஓடாது, உறையும் சிறு துளியாய், அப்ப உறைந்து போகும் ஒரு இடத்திலே என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவுதான் இந்த பாடலினுடைய விளக்கம். ஆகவே இதுல இருக்கக்கூடிய பொருளை வாசிக்கலாம். ஒரு அழகான இளைஞனின் தரிசனத்தின் மூலம் கல்வி கற்று உத்தியோகம் பார்க்கும் மனிதனொருவனின் உள்ளத்தில் எழுத்தறிவின்மையின் அவலம் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவே இக்கவிதையினுடைய கருப்பொருளாகும். பரிதாபத்தினுடைய மொத்த வடிவமாய் நின்றமை, கையொப்பமிட முடியாமல் இடதுகை பெருவிரலை ஊன்றி வெக்கிச் சிரித்தமை, மீசைக்கு உதை தூவி இளமை மழை பெய்ய முளைத்த பருவ அழகுடன் விளங்கியமை முதலான வர்ணனைகள் இக்கவிதையில் இளைஞனை பற்றியதாகும். எழுத்தறிவின்மையால் அந்த இளைஞனுக்கு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய அபாயகரமான இக்கவி எழுதி அழிஞ்ச அந்த இளைஞன் காதல் உணர்வுகளை தன் காதலிக்கு உணர்த்தி எழுதிவிட முடியாமல் தவிக்க வேண்டி வரும் என கூறப்பட்டிருக்கிறது. அழகு முகம், கீழுதடு இரத்தச் சிவப்பு, பெண் விழுவாள் மயங்கி என்பதனூடாக அந்த இளைஞனும் அழகும் இளமையும் புலப்படுத்தப்பட்டுள்ளது. காகம் போல் அவன் விழுந்தவளின் வேலி ஓரமெல்லாம் கரைந்து திரிவானோ என்பது ஒளியினால் அன்றி எழுத்தினால் தனது உணர்வுகளை உணர்த்த முடியாது காதலின் பரிதாபத்தை விளக்குகிறது.
ஆகவே இந்த பாடலில் எழுத்தறிவின்மையில் ஏற்படக்கூடிய அவலங்கள், இக்கவிதை ஊடாக கவிஞர் உணர்த்த விரும்பியவை என்று பல விடயங்கள் நாங்கள் இந்த கவிதையிலே பார்க்கலாம். ஆகவே இது தொடர்பான மேலதிக விவரங்களை மற்றும் தமிழ்மொழி தொடர்பான மேலதிக கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை தொடர விரும்புகின்றவர்கள் அகரம் தினேஸ் டிஜிட்டல் கல்வியகம் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தினந்தோறும் உங்களுக்கு கல்வி கற்பிக்கப்பட்டு வருகிறது மாணவர்களே, தமிழ் மொழி சார்ந்த கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள். ஆகவே தொடர்ந்து நீங்கள் எங்களுடன் இணைந்து கல்வியை பெற்றுக்கொள்ள விரும்புகின்றீர்கள். சைஃபர் ஏழு ஏழு எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு இரண்டு மூன்று இரண்டு என்ற கையடக்க தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது வாட்ஸ்அப் இலக்கத்துக்கோ நீங்கள் உங்களுடைய குறுஞ்செய்திகளை பதிவு செய்வதன் மூலமாக எங்களுடைய வகுப்பறையில் நீங்கள் இணைந்து கொள்ள முடியும். அதே நேரம் உங்களுக்கான ஒவ்வொரு நாட்களுக்குமான காணொலிகள் மற்றும் பிடிஎஃப் வடிவங்களை எங்களுடைய பிரத்யேக வலைதளத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. அடுத்த காணொலியில் உங்களுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் அகரம் தினேஸ், அகரம் தினேஸ் டிஜிட்டல் தமிழ் கல்வியகத்தின் ஊடாக இருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் அகரம் தினேஸ் டிஜிட்டல் கல்வியகம் உங்களுடன் எப்பொழுதுமே.